Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே SSC-GD எக்ஸாம்ல எப்படின்னா நம்ம உள்ள போயிடணும்பா. இந்த SSC-GD 2024ல ஒரு முறை இல்லை ரெண்டு முறை வேற வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இதில் அட்டன் பண்ணி உள்ள போகணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஸோ வரக்கூடிய காவலர் தேர்வில் இதையும் வந்து நம்ம ஒரு நெட் ப்ராக்டிஸ் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளே எவாலுவேட் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் நிறைய மாணவர்களிடத்துல இருக்கு. உங்களை வந்து கண்டிப்பா அந்த நிலைமைக்கு எடுத்துட்டு போகணும், உங்களை செலக்ட் பண்ண வைக்கணும். எய்தர் பிஎஸ்எஃப்ல போஸ்டிங், இல்ல ஐடிபிபில போஸ்டிங், இல்ல சிஐஎஸ்எஃப்ல போஸ்டிங், இல்ல சிஆர்பிஎஃப்ல போஸ்டிங், ஏதோ ஒரு இடத்துல நீங்க போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமி சார்பில் ரிலீஸ் பண்ணி இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சஸும் புக்ஸும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ SSC-GD 2024ல உங்களுக்கான test batch and then books என்னெல்லாம் இருக்கும், உங்களை பாஸ் பண்ண இது உங்களுக்கு உதவுமா, இதுதான் நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதை பத்தின சின்ன வீடியோ தான் இந்த வீடியோல நான் போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து லிசன் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் என்ன டீடைல்ஸ் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து, ஓகேவா? ஒரு டெஸ்ட் அண்ட் then ஒரு புக்ஸ்ல நீங்க படிக்கக்கூடிய ஒரு விஷயம், இது ரெண்டுமே ஒரு மாணவனை வந்து பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா புக்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்காம ஒருத்தர் எக்ஸாமுக்கு போறதே வேஸ்ட். அப்படி எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் எந்த அளவுக்கு செல்ஃப் எவால்வேட் பண்ணிருக்காருன்றது அதை விட முக்கியம். ஒரு டெஸ்ட் பார்த்து போட்டு பார்த்தா மட்டும்தான் அவர் எந்த அளவுக்கு படிச்சிருக்காரு, அவர் எந்த அளவுக்கு படிச்சதை ஞாபகப்படுத்தி எடுத்துக்கிட்டு வராருன்றதே அவருக்கு தெரியும். சும்மா நான் படிச்சேன் நான் படிச்சேன் நான் படிச்சேன்னு சொல்றது யார் வேணாலும் சொல்லலாம், நீயும் சொல்லலாம், நானும் சொல்லலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, மாடி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சொல்லலாம். ஆனா எல்லாருமே படிச்சேன்றதை ப்ரூஃப் பண்ண வேண்டியது எது? கடைசியில நீ எழுத போற டெஸ்ட் தான். அந்த டெஸ்ட்டை எழுதுறதுக்கு போறதுக்கு முன்னாடி நீ பல டெஸ்ட்டை எழுதி பார்த்துருக்கணும். அப்பதான் அந்த விஷயத்தை எப்படி ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வரேன்றதே இருக்கு. அந்த வகையில நாங்க எங்க முப்படை பயிற்சி மையத்துல ரிலீஸ் பண்ண ஒரு பெரிய டெஸ்ட் பேட்ச் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் பேட்சஸ். ஸோ இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க நீங்க எப்படி எழுத போறீங்க, OMRல எழுதணுமா, இல்ல ஆப்ல கொஸ்டின் PDF send பண்ணிடுவீங்களா, அது மூலமா பார்த்து எழுதணுமா? It's nothing, it's CBT based. அதாவது நீங்க எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் எழுத போறீங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டோ அதே மாதிரி எழுதக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் டெஸ்ட் பேட்ச். ஸோ வந்து எங்களுடைய ஆப் முப்படை ஆப்ல தான் இந்த டெஸ்டே நடக்கும். இதை பத்தி எனக்கு டீடைல்ஸ் வேணும்னா கண்டிப்பா என்ன டீடைல்ஸ்ன்றதை நான் சொல்றேன், எதன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதையும் நான் சொல்றேன். ஆப்ல எழுதக்கூடிய இந்த டெஸ்ட் மொத்தம் எத்தனை இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 டெஸ்ட் இருக்க போகுது. புரியுதுங்களா? இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல டோட்டல் டெஸ்ட் எத்தனை? 45 டெஸ்ட். இந்த 45 டெஸ்ட்டையும் ஒரு மாணவன் போட்டு பார்த்துட்டு கடைசியா எழுதக்கூடிய SSC-GD exam எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஈஸியா தாங்க இருக்கும். ஓகேவா? ஸோ 26 டெஸ்ட் இதுல சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட், அதாவது வந்து reasoning, English, maths, general awareness, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி சப்ஜெக்ட் வைஸ் படிக்கணும், எந்தெந்த போர்ஷன்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போர்ஷன் கொடுத்து சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் வச்சிருப்போம். ஸோ ஷெடியூல் வேணும்னா நான் சொல்ற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க ஷெடியூல் அனுப்புவாங்க, நீங்க பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்ப 26 சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் இருக்கு, 4 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு. உங்களுக்கு எத்தனை ரிவிஷன் டெஸ்ட் டோட்டலா? 4 ரிவிஷன் டெஸ்ட். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு ரிவிஷன், ரீசனிங் ஒரு ரிவிஷன், மேக்ஸ்க்கு ஒரு ரிவிஷன், ஜெனரல் அவேர்னஸ் ஒரு ரிவிஷன், இங்கிலீஷ் ஒரு ரிவிஷன், மொத்தமா 4 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். டோட்டலா நீங்க எழுதக்கூடிய ஃபுல் டெஸ்டே எத்தனை இருக்குன்னு பாருங்க, 15 full test. வேற எந்த அகாடமியுமே இதை ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. 15 ஃபுல் டெஸ்ட் தான். நாங்கள் 15 ஃபுல் டெஸ்ட் தரோம். அப்போ 15 ஃபுல் டெஸ்ட் எழுதுன நீ எழுத போகிற 16வது டெஸ்ட் ஒரு ஃபுல் டெஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உனக்கு பழக்கப்பட்ட ஈஸியான டெஸ்ட்டாகவும் மாறும். ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக பயனடைங்க. ஸோ இது ஒரு CBT based test, computer based test தான். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றின எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா, ஸோ வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் மூணுத்துலையுமே எங்களுடைய SSC GDக்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ கிளாஸஸ் ரெகுலராக நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் போகிறோம் ஸ்டாஃப்ஸை வச்சு. ஸோ உங்களுக்கு experienced staff and then SSC exam எழுதி அதன் மூலமாக நல்ல பழக்கப்பட்ட ஸ்டாஃப்ஸை வச்சு தான் நாங்கள் கிளாஸஸ் எடுக்கிறோம். ஸோ SSC எக்ஸாம்ஸாக அப்பியர் பண்ண அவங்களுக்கு தெரியும் இப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. SSCயை பொறுத்த வரையும் SSCயில் இப்படி கார்னர் பண்ணாங்கன்னா நாங்கள் இப்படி தான் பதில் எடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் உள்ள ஒரு ஸ்டாஃப்ஸை தான் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி கிளாஸஸ் கொண்டு போகிறோம். ஸோ நீங்கள் வேலூர், திருச்சி, விருதுநகர் எங்கே வேணும்னாலும் உங்களுடைய அட்மிஷன்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அந்த அட்மிஷன்ஸ்க்கான டீடைல்ஸ் இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கெட் பண்ணிக்கலாம். த்ரூ நீங்க வந்து உங்களுக்கு இந்தியன் டெஸ்ட் பேட்சஸ்க்கான டீடைல் வேணும்னாலும் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வேலூர் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க விருப்பப்பட்டா ஜாயின் பண்ணி டெஸ்டஸ் என்ன பண்ணிக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ புக்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 5 புக்ஸ் இருக்கு. ஸோ போத் இன் தமிழ், தமிழ்லையும் இருக்கு புக்கு, அதே நேரத்துல இங்கிலீஷ்லயும் இருக்கு. ஓகேவா? ரெண்டு லாங்குவேஜஸ்லயுமே புக்ஸும் இருக்கு, டெஸ்ட் பேட்சுமே பைலிங்குவல் தான், ரெண்டு லாங்குவேஜஸ்லயுமே இருக்கு. ஸோ உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜஸ்லயும் என்னென்ன புக் வரப்போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் புக் ரீசனிங், ரெண்டாவது maths, static GK, English and then general awareness. டோட்டலாக உங்களுக்கு இந்த 5 புக்கை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த 5 புக்குமே ஸோ இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் இருக்கிறத படிச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ண மாதிரி தான். அதில் முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டிய புக்கு ஸ்டாட்டிக் GK அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு புக்கு தான். ஏன்னா நமக்கு GK செக்ஷனில் கிட்டத்தட்ட ஸ்டாட்டிக் GKல இருந்து 6 to 7 questions வந்து எதிர்பார்க்கலாம். அந்த 6லிருந்து 7 கேள்விகள் இந்த ஒரே புத்தகத்துல இருந்து வரப்போகுது அப்படின்னும் போது நம்ம எந்த அளவுக்கு அந்த புத்தகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றது இருக்கு. நிறைய விஷயங்கள் அதில் படிச்சா நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியது ரீசனிங். ஸோ இந்த ரெண்டு புக்ஸுமே உன்னுடைய எக்ஸாம்ல ஒரு மிகப்பெரிய வைட்டல் ரோல் ப்ளே பண்ண போது உன்னை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு. அடுத்தடுத்து மேக்ஸ், இங்கிலீஷ், ஜெனரல் அவேர்னஸ். இதை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா SSC GDயை வந்து வீட்டில் இருந்தபடியும் சரி, அல்லதுனா அதுக்கான தீவிர முயற்சியை போட்டு எங்க இருந்தாலும் சரி, உன்னால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். ஸோ எங்களுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக நாங்கள் 5 புக்ஸும் ரிலீஸ் பண்ணிருக்கோம், டெஸ்ட் பேட்சஸும் ரிலீஸ் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எது வேணும்னாலும் விருப்பப்பட்டாலும் நீங்க தாராளமா இந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொண்டு அதற்கான டீடைல்ஸை கெட் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம், இல்ல அதில் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல அந்த புக்ஸை வந்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும்னாலும் வேலூர், திருச்சி, விருதுநகர் 3 கேம்பஸஸ்லயுமே கிளாஸஸ் போகுது. ஸோ நீங்க அந்த கிளாஸஸுமே என்ன பண்ணிக்கலாம், டைரக்டா வந்து விசிட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ SSC-GD 2024 வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த கதவை தட்டும் போதே வாய்ப்பை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வேகன்சிஸோ இதுக்கான இது மாதிரி அதிகப்படியான வேகன்சிஸோ அடுத்தடுத்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல எதிர்பார்க்க முடியுமானா அது கேள்விக்குறிதான். ஸோ அதனால நீங்க இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி இந்த வாய்ப்பிலே வேலைக்கு போறதுக்கான ஒரு வழியை பார்த்துக்கோங்க. Thank you.